ஆனந்த கூத்தன் அருசமயம்
பணிவகை செய்து படவதெரிய
பாரோடு விண்ணும்
புரவியத்த
பிணி கட நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண்பால் உகந்து
மணிவளை
கொண்டு மீசுரும் வகையறிவார் எம்பிரானவரே.
வகையறிவார் எம்பிரானவரே. வேடுரு ஆகி மகேந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை
தேட இருந்த சிவபெருமான் சிந்தை செய்து யோங்கள் உய்ய
ஆடல் அமர்ந்த பரிமாயரி ஐயன் பெருந்துறை ஆதி அண்ணாள்.
ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம்பிரானவரே.
இயல்பறிவார் எம்பிரானவரே. வந்து இமையோர்கள் வணங்கியத்த மா கருணை கடலாயடியார்.
பந்தனை
விண்டு நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதியன்னாள்.
உந்து திரை கடலை கடந்தன்று ஓங்கும் அதில் இலங்கை அதனில்
பந்தனை மெல்லட்டாட்டருளும் பரிசறிவார் எம்பிரானவரே.
பரிசறிவார் எம்பிரானவரே. வேவத்திரி புறம் செற்ற வெள்ளி வேடுவனாய் கடிநாய்கள் சூழ
ஏவ
செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில்.
வேவத்திரை புறம் செற்ற வெள்ளி வேடுவனாய் கடி நாய்கள் சூழ.
ஏவர் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில்.
ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று.
கேவலம் கேளலாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரானவரே.
ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று.
கேவலம் கேளலாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரானவரே.
கிடப்பறிவார் எம்பிரானவரே.
கிடப்பறிவார் எம்பிரானவரே.
எம்பெருமானே, எவ்வளவு கருணை கடலாக நீ இருக்கிறாய் அப்பா. மானிட பிறவி எடுத்து மானிட சட்டை தாங்கி இந்த ஜீவாத்மா இந்த தேகத்தை பிரபஞ்சத்தில் பிறந்த பொழுது இந்த தேகம் எவ்வளவு பரிசுத்தமானது என்பதை எனக்குள் தவறான ஒரு கற்பனையை செய்து கொண்டு அழுக்களும் புழுக்களும் நிறைந்த இந்த தேகத்தை இது பரிசுத்தமானது என்று கருதி இந்த தேகமாகப்பட்டது எவ்வளவெல்லாம் நாம் போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம், பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். இந்த தேகத்தை சுமர்ந்த இந்த மானிட சட்டையை தாங்கிய இந்த ஜீவாத்மா பக்கத்தில் நாம் பயணம் செய்யும் பொழுது யாராவது விகாரமான தோற்றத்தோடு நம் பக்கத்தில் வந்து அமர்ந்து விட்டால் அவர்களிடமிருந்து எப்பொழுது விடை பெறுவோம் என்று நம் மனம் எவ்வளவு பரிதளிக்கும். அழுக்கு நிறைந்த ஒரு தேகம் நிறைந்த ஒரு ஆன்மா மானிட சட்டையை தாங்கி நாம் பக்கத்தில் வந்து அமர்ந்து விட்டால் சிறிது நேரம் கூட அதை நாம் பொறுத்து கொள்ள முடியாது, சகித்து கொள்ள முடியாத ஒரு தன்மையைத்தான் இந்த மனமாகப்பட்டது இந்த ஜீவாத்மாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இங்கே அமர்ந்திருக்கிறோம். இயற்கையான சூழல் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால் இவ்வளவு நேரம் நாம் அமர்ந்திருக்கிறோம். ஆனால் இதே துர்நாற்றம் வீசுகின்ற இடத்தில் நாம் அமர வைத்தால் சில நிமிடங்கள் கூட நம்மால் அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சகிப்புத்தன்மை இந்த உறுப்புகளுக்கு இறைவன் கொடுக்காமல் போனால் நாமும் அதை வளர்க்காமல் போனோம். ஆனால் அண்ட சராசரங்களையும் ஆட்டி படைத்த எம்பெருமான் பன்றி குட்டிகள் பால் குடிப்பதற்காக ஏங்கி தவித்த பொழுது, தாய் பன்றி இறந்து இருக்கின்ற பொழுது, இப்பிரபஞ்சத்தில் சிவபெருமான் தானே பன்றியாக வந்து அவதரித்து பன்றி குட்டிகள் பால் கொடுக்க ஏங்கி தவித்த பொழுது தானே பன்றியாய் உருமாறி அந்த பா பன்றி குட்டிகளுக்கெல்லாம் பால் கொடுத்தானாம். எவ்வளவு அவன் கருணை கடலாக இருக்கின்றான். ஏவல் செய்ய செய்யும் தேவர் முன்னே.